Iran Deal Trump அந்தர்பல்ட்டி seven இஸ்ரேலிய வீரர்கள் பலி. NATO மாநாட்டில் U S A தர்ம சங்கடம். War. இந்திய நேரம் காலை ஒன்பது மணி.
உலக அரசியலில் இன்று ஆபத்தான மாறுதல்கள் நடக்கின்றன. இஸ்ரேலின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் ஏழு வீரர்கள் உயிரிழப்பு. அதே நேரத்தில் Iran Deal குறித்து டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்ட அதிரடி கருத்து. அந்தர்புல்டி அரசியலாய்து. அமெரிக்கா தற்போது NATO மாநாட்டில் பெரும் தர்ம சங்கடத்தில் சிக்கியிருக்கிறதா? உண்மைகள், ஆவணங்கள், பின்னணிகள். இன்றைய பதிவு முழுக்க பாருங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தெற்கு இஸ்ரேல் எல்லையில் ஹெஸ்போல்லா ஆதரவு படைகள் நடத்திய திடீர் தாக்குதலில் இஸ்ரேலிய சிறப்பு படை வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த தாக்குதல் லெபனானின் பக்கத்திலிருந்து நடக்கப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு மந்திரித்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து இஸ்ரேல் முழு அளவிலான பதிலடி நடவடிக்கையை திட்டமிட்டுள்ளது. இதுவே ஒருவிதத்தில் பாரிய போர் உச்சகட்டத்தை நோக்கி இஸ்ரேல் நகரும் நேரமாகவும் இருக்கலாம். கடந்த வாரம் ஒரு முக்கிய அமெரிக்க ஊடகத்தில் வெளியாகிய தகவல், டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாயிரத்தி இருபதில் பதவியில் இருக்கும்போது ஈரானுடன் ஒரு இரகசிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஒப்பந்தம் காங்கிரசுக்கும் இராணுவத்துக்கும் தெரியாமலே நடந்ததாக, அதிகார பத்திரங்கள் தற்போதும் மருதாணி கேவின் சொகுசு வீட்டில் இருப்பதாகவும் ஃபெடரல் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இது உண்மை என்றால் முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் மத்திய அரசின் அறிவின்றி ஈரானுடன் நேரடி ஒப்பந்தம் செய்வது அமெரிக்காவின் பாதுகாப்பு
சட்டங்களை முற்றிலுமாக மீறுவதாகும். NATO கூட்டமைப்பின் வருடாந்த மாநாடு லண்டனில் நடந்தது. ஆனால் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் நியூயார்க் டைம்ஸும் தெரிவித்தது, முன்னாள் தலைமையின் கீழ் நடந்த இரகசிய ஒப்பந்தங்கள் அமெரிக்காவின் நம்பகத்தன்மையை பாதிக்கக்கூடும் என்பதுதான். NATO உறுப்பினர்கள், குறிப்பாக ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகள் இந்த செய்தியின் தாக்கத்தால் ஐரோப்பிய பாதுகாப்பில் அமெரிக்க ஆதரவை மீளாய்வு செய்யத் தொடங்கியிருக்கின்றன. இதுவே அமெரிக்காவை ஒரு நெருக்கடிக்கு தள்ளுகிறது. பழைய ஒப்பந்தங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய புதிய அரசு, திறந்த வெளிக்கட்டடங்களில் பழைய இரகசியங்களை சுமக்க வேண்டிய நிலை, இஸ்ரேலின் மைதானத்தில் தீ, ஐரானுடன் முன்னாள் ஜனாதிபதியின் இரகசியம், NATO மாநாட்டில் அமெரிக்கா தர்ம சங்கடம், இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்தால்தான் அடுத்த உலகப் போருக்கான கதவுகள் திறக்கப்படுமா என்பதே கேள்வி. உங்கள் அபிப்பிராயம் என்ன? இது உண்மையா, பரபரப்பு அரசியலா? கமெண்ட்ல சொல்றீங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.